Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். ஐபிஎல் தான் முடிஞ்சா என்ன அப்படிங்க? ஒன்றும் இல்லை. எல்லா டோர்னமெண்ட்டும் முடிஞ்சோன்னா world 11, my 11, your 11, our 11 அப்படின்னு போடுவாங்களே, அது மாதிரி இது my IPL 11. விளையாண்ட அத்தனை 10 டீமு, அத்தனை பிளேயர் பர்ஃபார்மன்ஸை வச்சு என்னோட 11உம் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு பிளேயர், மொத்தம் 15 பிளேயர் கொண்டு வந்திருக்கேன். This is my play IPL 11. And உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும். ஓ, டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்கணும். நீங்கள் உங்களோட 11 இதில் போடுங்க. இதுக்கு பதில் அவர் இருக்கலாமா, இவர் இருக்கலாமான்னு. இங்கே எங்கேயுமே சென்டிமெண்ட்டுக்கு வேலை இல்லை. இது ஃபுல்லாகவே கரண்ட் ஃபார்மை வச்சு தான் பேசியிருக்கேன். இப்போ முடிஞ்சு போன டோர்னமெண்ட்டை. Fitness is very very important. Injury prone பிளேயரெல்லாம் நவுத்தி விட்டோம், ஏன்னா வேஸ்ட்டு. ஃபிட் பிளேயர் who perform, இன்னும் அண்டர் ப்ரெஷரில் பர்ஃபார்ம் பண்ணவங்க அத்தனை பேர் இப்போ முடிஞ்சு போன டோர்னமெண்ட்டில். அண்ட் மேட்ச் வின்னிங் எபிலிட்டி எல்லாருக்குமே உண்டு இதில். ஸோ காம்பினேஷன் கரெக்டாக தான் எடுத்துக்கோம். குத்து மதிப்பாக 11 பவுலர், 11 பேட்ஸ்மேன் அப்படிலாம் இல்லை. நாலு ஓவர்சீஸ் பிளேயரு, ஒரு கீப்பரு. அதை எப்போதுமே எப்படி விளையாடுவாங்களோ 11உம் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு நாலு பிளேயர் எடுத்திருக்கேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். முதலே சொன்ன மாதிரி சில பிளேயர்லாம் விடுபட்டு போயிடுச்சு, but we can't help it. 110 பேர் விளையாட முடியாது இல்லையா? அதனால தான் 11 பிளேயர் தான். Okay, let start. ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன் நான். பேட்டிங் ஆர்டர், என்னோட பேட்டிங் ஆர்டர், என் பிளேயிங் 11 இப்படி தான் இருக்கும். Give me your comments. Right, Sunil Narine என்ன எடுத்தாலும் அவர் எஸ், 488 ரன்னு. அது மட்டும் இல்லை, 17 விக்கெட் எடுத்திருக்காரு. Economic rate of 6.69. Explosive start அவர் கொடுத்தது தான் மெயின் ரீசன் கேகேஆர் ஜெயிச்சதுக்கு. ஸோ நடுவில் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாருன்னா, ரிங்கு சிங்க்லாம் பேட்டிங்கே வரலன்னு பாருங்க. ரசல்லாம் கொஞ்சம் தான் பேட்டிங் பண்ணார் இங்கே எங்கன்னு. ஸோ அந்த அளவுக்கு அவரும் சால்ட்டும் கொடுத்ததுனால சுனில் நாராயண் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் எழுதி வச்சிட்டேன் அவர் பேரை. ரைட், அடுத்தது யாருப்பா? ருதுராஜ் கெய்க்வாட். இவர் எங்கேருந்து வந்தாருமீங்க? சிஎஸ்கே. அண்ட் அவருக்கும் ஏகப்பட்ட ப்ரெஷர், கேப்டன்சி ப்ரெஷர், புது கேப்டன். அண்ட் மோர் ஓவர் அப்படியே 583 ரன் எடுத்திருக்காரு. So and left right combination நல்லாயிருக்கும் ருத்ராஜுக்கு கெய்க்வாட் அண்ட் சுனில் நாராயண். கோலி இருக்காரு. எஸ், மூணாவது நம்பரில் வச்சிருக்கேன். ஏன்னு கேட்பீங்க மூணாவது நம்பர்னு. ஓப்பன் தான் யோசிச்சேன். ஆனால் சுனில் நான் நம்ப முடியாது, எப்போ வேணாலும் அவுட் ஆயிடுவார். கிட்டத்தட்ட ஒரு ஓப்பன் மாதிரி ஆகிடும், ஃபர்ஸ்ட் பால் அவுட் ஆயிட்டாருன்னா. ஸோ அதனால் கோலி நம்பர் 3ல இருந்து அப்படியே ஒரு ரெண்டு லாக் ஆகி இந்த வாட்டியெல்லாம் பயங்கர ஸ்ட்ரைக் ரேட்லேயும் ஸ்கோர் பண்ணார். உங்களுக்கு தெரியும், 741 ரன், ஆரஞ்சு கேப் வச்சிருக்காரு. ஏன்னோ நாராயண் ஃபெயில் ஆனால் இவர் மேலே வர வேண்டி இருக்கும். அது கிட்டத்தட்ட ரெண்டாவது பால் அவுட் ஆயிட்டாருன்னு வச்சுங்க. சுனில் ஓப்பனர் மாதிரி தானே. அதனால கோலி ஸ்டடி பண்ணுறதுக்கு இருக்கட்டும். 741. அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டும் பயங்கரமாக இந்த சீசன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்பர் 4, எஸ், ஸ்ரேயஸ் ஐயர். 351 இது எடுத்திருக்காரு ரன்ஸ் இது வரைக்கும். And KKR winning captain, IPL captain, ஒரு வின்னிங் கேப்டன் வேறு. ரைட், அஞ்சாவது யார்? சஞ்சு சாம்சன், wicket keeper. Henry கிளாசனான்னு யோசிச்சேன். ஹென்ரி கிளாசன் வச்சா எனக்கு என்ன இங்கே பிரச்சனை ஆகுதுன்னா, நாலு ஓவர்சீஸ் பிளேயர் தான் சொல்லணும். ஆல்ரெடி சுனில் நாராயண் சொல்லிட்டேன். இன்னொரு மூணு ஓவர்சீஸ் வருது. அதனால கிளாசனுக்கு இடம் இல்லை. கிளாசன் அடுத்தது சஞ்சு சாம்சன், 531 ரன் எடுத்திருக்காரு. So he's my wicket keeper batsman. Number 6. Sometime இந்த நம்பர் 6 தான் உங்களை காப்பாற்றும், ஜெயிக்க வைக்கும் மேட்சை. பக்காவா pure batsman who can rotate the strike, big hitting எல்லாமே பண்ணணும். யங்ஸ்டராக இருந்தால் நல்லதுன்ட்டு ரெக்கார்டில் அலசி ஆராய்ச்சி பார்த்தா நம்ம ரயான் பராக் வந்து நிற்கிறார். ராஜஸ்தான் ராயல் பிளேயர், சூப்பர் பிளேயர் அவர். இந்த T20 world cup முடிஞ்சதுக்கப்புறம் நிறையா பேர் ரிட்டையர் ஆகிடுவாங்க.
ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம். என்னோட கணிப்பு இது T20லேருந்து. அப்போல்லாம் இவருக்கு இந்தியன் டீமுக்கு சான்ஸ் வர வாய்ப்பு இருக்குது, சாய் சுதர்ஷன் அவங்களாம். ஸோ இப்போதைக்கு என்னோட நம்பர் 6 is Ryan Parag. 573 run அடிச்சிருக்காரு. ரைட், இனிமேல் தான் போலர்ஸு கீ இதுங்கெல்லாம் வரப்போகிறாங்க. நம்பர் 7, என்னோட 7 is Cameron green. எதுக்கு அவர் எடுத்திருக்காருன்னா, இன்னும் போலிங் ஆல்ரவுண்டர் உங்களுக்கு வேணும். 255 ரன்ஸு, அது இல்லாமல் 10 விக்கெட் எடுத்தார். அண்ட் ஆர்சிபி இவ்வளோக்கு ஃபஸ்ட்டு 9 மேட்ச் தோத்தாங்க. அதில் இவரோட இது பர்ஃபார்மன்ஸ்லாம் காண போயிடுச்சு. அப்படியே மீறி இவர் 255 ரன் 10 விக்கெட் எடுத்திருக்காரு. Is a very good allrounder. இவர் அமைச்சு தான் ஹார்திக் பாண்டியா எடுத்தாங்க மும்பை இந்தியன்ஸில், என்ன ஆச்சுன்னு தெரியும். So is my number 7. Number 8 யார்? ரசல் த மாசல். எப்போ வேணா அடிப்பார் அவர், எப்போ வேணா விக்கெட் எடுப்பார். நேற்று கூட நான் ப்ரிவியூவில் சொல்லியிருந்தேன் பாருங்க, விக்கெட் எடுப்பார், 3 விக்கெட் எடுத்தார் நேற்று. எனிவே ரசல் அவருக்கு ஜாஸ்தி பேட்டிங் வராது, 222 ரன் தான் அடிச்சார். என்ன காரணம்னா மேலேயே 16 17 ஓவர் விளையாட்டாங்கல்லாம் ஸ்ரேயஸ் வெங்கடேஷ் அவங்களாம். அது இப்போ சால்ட்டு குர்பாஸ் அண்டாலும், அதனால அவர் லேட்டாக வந்தனால தான் 222 run plus 19 wickets, crucial விக்கெட்ஸுங்க. Big match player இவங்கெல்லாம். Any moment they will perform. கூப்பிட 35 வேணுமா கூப்பிட்டு 6 6 இறங்கி தேடி ரசல. அந்த மாதிரி பிளேயர் நம்பர் 8. ஓப்பனிங்கே உங்களுக்கு 15 ஓவர் போச்சுன்னா 1 டவுன் கூட அமிச்சிடல அவரை, போப்பா போய் அடின்னு. அந்த மாதிரி கேள்வி உள்ளவர் நான் சொல்ல வேண்டாம். நம்பர் 9 யார்? Mitchell Starc. Obviously 17 wicket தான் எடுத்தார். ஏன்னா இவங்களும் ஸ்டார்டிங்கில் 7 மேட்ச் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. இவங்களையும் ஜாஸ்தி விக்கெட் எடுத்தவங்களா இருக்காங்க, ஏன் நீங்கள் அவங்களாம் எடுக்கல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹர்ஷல் பட்டேல் ஆகட்டும், ஆவேஷ் கான், முகமது சிராஜ், நோ சந்தீப் சர்மா, ஃபாஸ்ட் bowling நீங்கள் பார்க்கணும், Pat Cummins himself. And but அவங்களாம் ஏன் எடுக்கலன்னா பிக் மேட்ச் பிளேயர்ஸ் இவங்கெல்லாம். Match winning when crunch situation வரும்போது டெலிவர். எல்லாம் பேட்டிங் பிச் பேட்டிங் பிச்சுன்னும் போது வந்து பெர்ஃபார்ம் பண்ணால Mitchell Starc. So semifinal and final qualifier 1 final இவர் தான் மேன் ஆஃப் the match. இவரால் தான் அவங்க 2 வாட்டியுமே வந்து ஒன்று 159 ஆல் அவுட் ஆனது, 113 ஆல் அவுட் ஆனது. Left arm fast bowler, big match player, 17 wickets எடுத்திருக்காரு. அதனால கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். அது ஃபர்ஸ்ட்டு இல்லை நிறைய அடி வாங்கினதா. செகண்ட் ஹாஃப் எப்போ தேவையோ அப்போ இவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதனால தான் ட்ரெண்ட் போல்ட்டு, பேட் குமின்ஸ்க்குலாம் இந்த இடத்துல இடம் இல்லை பிளேயிங் இப்போ லெவலில். 9 நம்பர் 10 யாருப்பா? பும்ரா. அவரோட யார் இருக்கா இப்போ ஆல் ஓவர் the world நீங்கள் பார்த்தீங்கன்னா is the arguably best. Any format எடுத்தாலும் is the best bowler. 20 wicket எடுத்திருக்காரு. எக்கனாமி ரேட் ஆஃப் 6.48 அவரோட economy rate. So Mitchell Starc and Bumrah நினச்சி பாருங்க போலிங் அட்டாக் எப்படி இருக்கும்னு. இந்த எண்டு அந்த எண்டும் பிரமாதமாக இருக்கும். நம்பர் 11 யாருப்பா? ஒரு ஸ்பின்னர் கண்டிப்பாக வேணும். மைண்டில் நிறைய பேர் வந்துட்டு போனாங்க. ஜடேஜா, குல்தீப், அஸ்வின், அக்சர் பட்டேல், ராகுல் சாஹர் அண்ட் ரவி பிஷ்னாய் என்றால். But finally I go with Varun Chakravarthy. ஏன்னா அவர் 21 விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாமல் எக்கனாமி ரேட் 8 தான். எப்போ பால் தூக்கி போட்டாலும் பர்ஃபார்ம் பண்ணுவார். இது வந்து spinner out of the way, பனி வந்துச்சு அதனால் நான் போட முடியல, ஸ்பின்னர் இல்லாதனால தான் நான் 3 ஓவர் போட்டேன், 2 ஓவர் போட்டேன், அந்த கதையெல்லாம் கிடையாது. எப்போ பால் கொடுத்தாலும் he will perform. நேற்று 2 ஓவர் தான் போட்டார், 9 ரன் 2 பேர் அவுட் பண்ணிட்டார். So is a fantastic bowler Varun Chakravarthy, mystery பவுலர்னு சொல்லலாம். So is very very good. And நீங்கள் என்ன இதில் இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா கேகேஆர் பிளேயரு 5 இருக்காங்க. ஏன் நீங்கள் நேச்சுரலி கரண்ட் ஃபார்ம் பார்க்கும்போது கப்பு ஜெயிச்சவங்களே அவங்க தானே. ஸோ நான் லாஜிக்கோட தானே சொல்கிறேன். எனக்கு பிடிக்குன்றதுக்காக யாராவது கொண்டு வந்து நான் இதில் வைக்கல. ரைட், மற்ற 4 பேர் யாரும்பீங்க? எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பேக்கப் போட்டு தான் எடுத்திருக்கேன். மற்ற 4 பேர் சஞ்சு சாம்சனுக்கு பேக்கப்பாக ஹென்ரி கிளாசன் விக்கெட் கீப்பர் 470 run எடுத்திருக்காரு. ஸ்பின்னருக்கு பேக்கப்பாக சாஹல் 18 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு.
ஓப்பனிங்லையோ ஒன் டவுனோ பேட்டிங்கில் ஏதாவது சொதப்பல் ஆச்சு வேணும்னா பேக்கோ யசஸ்வி ஜஸ்வால் 435 ரன் எடுத்திருக்காரு. அண்ட் ஃபாஸ்ட் பாலிங்கில் பிரச்சனை வச்சுன்னா left arm fast bowler Mitchell Starc, அவங்க யாராவது ப்ராப்ளம் ஏதாவது வந்துன்னா நான் ஃபிட்னஸ் நடராஜன் can போல், அவர் ஒரு 19 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ என்னோட 15ல் இவங்க எல்லாமே இருக்காங்க. Sunil Narine, Ruturaj Gaikwad, Kohli, Shreyas Iyer, Sanju Samson, Riyan Parag, Cameron Green, Russell, Mitchell Starc, Bumrah, Varun Chakravarthy and Klaasen, Chahal, Jaiswal and Natarajan. இதில் ஹோல் காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா கேகேஆர்ல 5 பிளேயர், சிஎஸ்கேல 1, ஆர்சிபியில் 2, ராஜஸ்தான் ராயலில் 2, சாஹல் அண்ட் ஜஸ்வால் அவங்க ரிசர்வ்ல வேறு இருக்காங்க 2. அதுவும் இல்லாமல் 2 ரிசர்வ்லேயும் அவங்க தான் இருக்காங்க. 2 + 2 4 பிளேயர் ராஜஸ்தான் ராயல். மும்பை இந்தியன்ஸில் ஒன்றே ஒன்று தான் பும்ரா. எஸ்ஆர்ஹெச் எங்கப்பா ஃபைனல் வந்தாங்க யாருமே காணணும்னா காம்பினேஷன் லெவல் எனக்கு செட் ஆகல. இங்கே யாரை எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் ரிசர்வ்ல இருக்காங்க 2 பேர், நடராஜன் அண்ட் கிளாசன். யார் நவுத்தி யார் இருக்கணும் நீங்களே சொல்லுங்கள். இது இல்லைன்னா வேறு எதுவாக இருந்தாலும் let me no, சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். எங்கப்பா டெல்லி, குஜராத், லக்னோ, பஞ்சாப்லாம் காணும்பீங்க. இல்லை, பாயிண்ட் டேபிளே பாருங்களேன், 6, 7, 8, 9 இவங்க தான் இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸில் பும்ரா மட்டும் ஸ்டுட் அவுட், அதனால தான் அவர் எடுத்துன்னு வந்தது. இந்த டீமில் உங்களுக்கு ரோஹித் சர்மா ஆகட்டும், சூரியகுமார் யாதவ் ஆகட்டும், ஹார்திக் பாண்டியா, இன்னும் பெரிய பெரிய பிளேயர் எல்லாம் இடம் இல்லை. ஏன்னா பர்ஃபார்மன்ஸும் இல்லை. இந்த லெவலில் யார் உட்கார வச்சு என்ன பண்ண முடியும்? அதனால தான் பேட்டிங்னாலே 4 பியூர் பேட்ஸ்மேன் வச்சிருக்கேன். விக்கெட் கீப்பர் ஒருத்தர் இருக்கார் சஞ்சு, 2 ஆல்ரவுண்டர் கிரீன் அண்ட் ரசல், 2 fast bowler Mitchell Starc and Bumrah, 2 spinner Sunil Narine, Varun Chakravarthy. 11 ஆயிடுச்சு இல்லையா? ஸோ விக்கெட் கீப்பர்லேயே நிறைய மைண்டில் வந்துட்டு போச்சு. பட் சஞ்சு தான் arguably the best. Because Rishabh Pant, Quinton de Kock, KL ராகுல், ஜிதேஷ் சர்மா, டிகே ரிட்டையர் ஆயிட்டாரு, சாஹா, இஷான் கிஷன், இவங்களுக்குலாம் சான்ஸ் இல்லை. ஓவர்சீஸில் நிறைய கன்சிடர் பண்ணேன். Buttler, Rashid Khan, Nicholas Pooran, Boult, Travis Head and யாருமே அதில் இங்கே செட் ஆகிற மாதிரி தெரியல எனக்கு. அதனால என்னோட ஒப்பீனியன் ரைட். இப்போ கேப்டனை சொல்லு, நீ பாட்டு போயிட்டீங்கன்னா கேப்டன் கண்டிப்பாக வேணும் இல்லையா? இப்போ சொன்னால் நான் அந்த 15 பிளேயரில் 3 கேப்டன் இருக்காங்க ஆல்ரெடி. அதில் ஒன்று வந்து ருத்ராஜ் சிஎஸ்கே கேப்டன், இன்னொன்று சஞ்சு சாம்சன் ராஜஸ்தான் ராயல் கேப்டன், இன்னொன்று ஸ்ரேயஸ் ஐயர். அண்ட் விராட் கோலி தான் கேப்டன்சி பண்ண மாட்டேன்னு தான் ஃபேப்டை கொடுத்தது. ஸோ இந்த 3 பேரில் தான் ஒன்று சூஸ் பண்ணோம். அப்வியஸ் சாய்ஸ் ஸ்ரேயஸ் ஐயர் தான். Not only KKR world இந்த கப்பு ஜெயிச்சதுக்காக மட்டும் சொல்ல, ஐபிஎல்ல ஜென்ரலாகவே is a very shrewd captain. அவர் இருந்த கேப்டன்சி ஸ்கில்ல கௌதம் கம்பீர், சந்திரகாந்த் பாண்டியன் இன்னும் நல்லா பாலிஷ் பண்ணி விட்டாங்க. என்னைக்கு அவர் மனிஷ் பாண்டே வந்து திடீர்னு இம்பாக்ட் பிளேயராக அமிச்சாலும் அங்கேருந்தே ஒரு கேப்டனோட அந்த இடத்துல தலையை சொரிஞ்சிட்டு யோசிக்காம அங்கே பண்ணலாமா இங்கே பண்ணலாமான்னு அமிச்சு ஸ்கோரை 98 பார்ட்னர்ஷிப் அவர் வெங்கடேஷ் ஐயர் போட்டு அந்த மேட்ச் ஜெயிச்சாங்க. இல்லைன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. அவங்க அந்த இடத்துல மேட்சை மாற்றினது அந்த கேப்டன்சி ஸ்கில் தான். நேற்று 5 போலரை ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுக்க வச்சாருன்னா எந்த அளவுக்கு ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட், 61 மீட்டரா இந்த ஃபாஸ்ட் பாலரை கொண்டு வா, 72 மீட்டரா ஸ்பின்னரை கொண்டு வா, இதெல்லாம் திங்கிங் இருக்கணும். கம்ப்யூட்டர் வச்சு தட்டிட்டு கம்ப்யூட்டர் ஜி லக்கு ஏ அப்படிலாம் பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. அதெல்லாம் is very good Shreyas Iyer. அதனால ஸ்ரேயஸ் ஐயரை மேடி மேட்ச் கேப்டன். நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒத்துனாலும் பரவாயில்ல, no problem. Opinion differs, it matters. பொறுப்பதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். கபடி பற்றி நிறைய பேர் கேட்டீங்க, அதுவும் நாங்கள் போட ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் நிறைய வரும். எங்களுக்கு உங்கள் ஆதரவு தான். அண்ட் ஒரு சிமிலாரிட்டி போட்டிருக்கேன், IPL versus women premier league ஜெயிச்சது ஃபைனலில், அது பார்க்காதவங்க பாருங்கள். Thank you so much.